ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி White chocolate blondie தான் பண்ண போகிறோம். நீங்கள் இதே மெஷர்மெண்ட்டில் இப்படியே பண்ணால் சூப்பராக ஒரு பிஸ்னஸே பண்ணலாம். நான் கப் மெஷர்மெண்ட்லேயும் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு கிராம் மெஷர்மெண்ட்லேயும் சொல்லியிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த ஒயிட் சாக்லேட் என்ன பிராண்டுன்னு பார்க்கலாம். மோட் ஒயிட் சாக்லேட் காம்பவுண்டு தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒன் எயிட்டி ருபீஸ்னு எங்கள் பக்கத்தில் இருக்கிற எசென்ஷியல் ஷாப்லலாம் சேல் பண்ணுறாங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வெயிட் மிஷினில் உங்களுக்கு கிராம் அளவில் காமிக்கிறேன். இப்போ வந்து எவ்வளோ கிராம்னு பாருங்கள். ஒயிட் சாக்லேட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒன் நைன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருக்குது. ஓகேவா? இந்த அளவு தான் நான் எப்போவுமே போடுவேன், பர்ஃபெக்டாக வரும். இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதில் நான் எதுக்கு இந்த பாத்திரத்தில் போட்டிருக்கேன்னா, டேரெக்டாக நான் ஓடிஜியில் வந்து இப்படியே வச்சு டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணிப்பேன். நீங்கள் வந்து ஹாட் வாட்டரை கொதிக்க வச்சு அதுக்கு மேலே வச்சு நீங்கள் வந்து சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணணும். ஓகேவா? இப்போ பட்டர் எடுத்திருக்கேன். இது அமுல் பட்டரு. இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இது வந்து நூறு கிராம். இந்த நூறு கிராமை நம்ம அப்படியே போட போகிறதில்ல. இதில் வந்து ஒரு செவன்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு தான் நம்ம இப்போ போட போகிறோம். Sixty five to seventy grams அளவுக்கு வரும். பார்ப்போம் வெயிட் எவ்வளோ இருக்குன்ட்டு. சிக்ஸ்டி ஃபைவ் கிராம்ஸ் இருக்குது. ஓகேவா? இப்போ இதையும் இதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் கேஜிக்கான பிளாண்டி தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதை நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஹாட் வாட்டரை கொதிக்க வச்சுட்டு ஒரு பாத்திரத்துக்கு மேலே இதெல்லாம் போட்டு நீங்கள் மெல்ட் பண்ணி எடுக்கணும். நான் டேரெக்டாக ஓடிஜியில் ஒரு டென் மினிட்ஸ் வைப்பேன், அது மெல்ட் ஆகிடும். பொதுவாக ஓடிஜிலேயோ அவன்லேயோ வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா ஒயிட் சாக்லேட் வந்து சீக்கிரமாக தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் வைக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ மெல்ட் ஆகிடுச்சு. நான் இதை வந்து நல்லா ஒரு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நல்லா அந்த சாக்லேட்டு கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக் மிக்ஸ் பண்ணி கரைச்சிடணும் அந்த சாக்லேட்டை அந்த பட்டர் கூட. டார்க் சாக்லேட்டை விட ஒயிட் சாக்லேட்டு நம்ம ஓடிஜிலலாம் வைக்கும்போது சீக்கிரமாக இந்த மாதிரி தீஞ்சிரும். கேர்ஃபுல்லாக பண்ணிக்கணும். ஓகேவா? இதுக்கு நீங்கள் ஹாட் வாட்டர் கொதிக்க வச்சு மேலே வைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். எனக்கு இட வசதி இல்லை, எங்கள் வீடு கொஞ்சம் சின்ன வீடு, கொஞ்சம் எல்லா திங்ஸையும் வைக்கிறதுக்கே இடம் வசதி இருக்காது. ஸோ இருக்கிற பிளேஸில் தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நல்ல ஒயர் விக்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். சாக்லேட்டும் பட்டரும் நல்லா மிக்ஸ் ஆகணும். சாக்லேட்டு அந்த சங்க்ஸ் இல்லாமல் கரைஞ்சிடணும். நீங்கள் நியூவாக பண்ணுறீங்கன்னா இதை பார்த்து பர்ஃபெக்டாக அப்படியே பண்ணுங்கள். ஓகேவா? நீங்கள் இதை ஒரு பாக்ஸில் போட்டு ஐம்பது ரூபான்னு சேல் பண்ணலாம். உங்களுக்கு அதில் கண்டிப்பாக டுவெண்ட்டி ருபீஸ் அது உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும்.
நான் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், நிறைய பேர் வேலைக்கு போக முடியலன்னு ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ப்ரௌனி பிளாண்டிஸ்லாம் நீங்கள் செ வீட்டிலே செஞ்சு இந்த மாதிரி சேல் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களால் மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட் கூட ஏர்ன் பண்ண முடியும். கன்ஃபார்மாக சொல்கிறேன். நானும் இப்போ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். என்ன மாதிரி யாராவது உங்களுக்கு சொந்தமாக ஏர்ன் பண்ணணும், வேறு வழி இல்லாமல் இருக்கீங்கன்னா இதை கண்டிப்பாக தைரியமாக தாராளமாக பண்ணுங்கள். இப்போ சுகர் எடுத்திருக்கேன். இது one twenty five M L cup, நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கப்பில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கம்மியாக சுகர் எடுத்திருக்கேன். கிராம் மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு கிராம் இருக்குது. ஓகேவா? இதை மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி நம்ம இந்த சாக்லேட்டை மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, சாக்லேட்டும் பட்டரும், இது கூட நம்ம அந்த பவுடர் சுகரை ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து ஏன் நான் ஒரு கப்பு ஃபுல்லாக போடலைன்னா, மில்க் சாக்லேட் வந்து சாரி ஒயிட் சாக்லேட் வந்து ஆல்ரெடி ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஒரு கப்பு ஃபுல்லாக போட்டோம்னு வைங்களேன், அது ரொம்ப ஸ்வீட் ஆகிடும். அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். சாரி, ஒரு கப் கிடையாது, அது அரை cup measurement, one twenty five M L cup. கிராமே நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க, தொண்ணூற்றி ரெண்டு கிராம் இருந்துச்சு. இப்போ நல்லா அந்த சுகரை இது கூட சேர்த்து நல்லா நைஸாக ஃபைனாக மிக்ஸ் பண்ணணும். நம்ம திரு திருன்னுலாம் இல்லாமல் அப்படியே மை மாதிரி வந்துடும். அது கூட மிக்ஸ் பண்ணும்போது மெதுவாக மிக்ஸ் பண்ணணும், ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. போட்டு நல்லா அடிச்சுக்கலாம், அப்படியே நைஸாக மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆன அப்புறம் நல்லா இதை ஆற விட்டுடணும். ஓகேவா? நல்லா கூல் டவுன் ஆன உடனே தான் இது கூட எக்கு சேர்க்கணும். இது ஆஃப் கேஜிக்குள்ளே மெஷர்மெண்ட்னால ரெண்டு எக்கு சேர்த்துக்கிறேன். ஃப்ரிட்ஜில் இல்லாத எக். ஓகேவா? இது பெரிய முட்டை சின்ன முட்டை அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு எந்த முட்டை இருக்கோ ரெண்டு முட்டை எடுத்து இதில் உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போது இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ ஸ்லோவாலாம் மிக்ஸ் பண்ணுங்கள், அந்த கேக் நல்லா வராது அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்லா அந்த எக்கோட இது நல்லா மிக்ஸ் பண்ணி கரையணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்மளுக்கு ஏழு எட்டு பாத்திரம்லாம் தேவையில்லைங்க. இந்த ப்ரௌனியோ பிளாண்டியோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரே பவுல் போதும். சூப்பராக நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சா? நம்ம இந்த சுகரு அப்புறமா சாக்லேட் பட்டர் நல்லா ஆறின பிறகு தான் இந்த முட்டையை சேர்க்கணும். இல்லைன்னா அந்த முட்டை வந்து சூட்டோடு ஊற்றுனீங்கன்னா வெந்த மாதிரி ஆகிடும். அப்புறம் அந்த குழம்புல போட்டால் முட்டை வெந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும். ஓகேவா? இப்போ மைதா சேர்க்குறோம். கரெக்டாக எயிட்டி கிராம் இருக்குது மைதா. ஓகேவா? இது வந்து நான் வந்து குத்து விளக்கு மைதான்னு எங்கள் ஊரில் கிடைக்கும், அதை தான் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த மைதானாலும் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனையே கிடையாது மைதாவில்.
எயிட்டி ஒன் கிராம்ஸ் இருக்குங்க. இப்போ மைதா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மைதாலாம் எயிட்டி ஒன் தான் எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை, எயிட்டி ஃபைவும் எடுக்கலாம். அதை விட கம்மியாகவும் ஒரு அஞ்சு எம்எல் அஞ்சு கிராம் கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு பர்ஃபெக்டாகவே வரும். அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் கப்பில் அந்த அரை கப் ஃபுல்லாக எடுத்திருக்கேன் நான். இப்போ அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இந்த ஆஃப் கேஜி மெஷர்மெண்ட்னால நான் one twenty five M L cup தான் எடுத்திருக்கேன். இது வந்து அரை கப்பு மெஷர்மெண்ட்டுக்குள்ளது, ஓகேவா? ஒரு கப்புனா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பு இருக்கும். கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இப்படி கன்ஃபியூஸாக இருக்கிறவங்க கிராம் மெஷர்மெண்ட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெண்ணிலா எசன்ஸு அரை டீஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இதையும் நாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போவே ஓடிஜியை ப்ரீ ஹீட் போட்டேன். ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் போட்டுட்டேன். எப்போவுமே நம்ம கேக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட் போட்டுடணும். நம்ம அந்த டைமில் கொண்டு வச்சோன்னு வைங்களேன், அது நல்லா இருக்காது. இப்போ தோசை சுடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், தோசைக்கால் சூடான பிறகு தான் நம்ம மாவு ஊற்றுறோம். அதே மெத்தடு தான். நம்ம பத்து நிமிஷம் அதை சூடு பண்ணிக்கிட்டு தான் நம்ம டின்னை வைக்கணும். இப்போ செவன் இன்ச்சு ஸ்கொயர் டின் இது. பார்ச்மெண்ட் பேப்பர்லாம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அந்த பேட்டரை இதில் ஊற்றிடலாம். இப்போ நிறைய பேர் பர்த்டேக்கெலாம் கேட்பாங்க, ஸ்கொயர் டின்ல வேணாம் எனக்கு சர்க்கிள் டின்னில் கொடுங்கன்னா நீங்கள் சர்க்கிளில் ஊற்றி அப்படியே எடுத்துக்கலாம். ஷேப் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம இது சேல் பண்ணுறதுனால கடைகளுக்கு இல்லைன்னா கஸ்டமருக்கு கொடுக்குறதுனா பாக்ஸில் போட்டு ஸ்கொயர் பாக்ஸில் போட்டு கொடுத்தா பார்க்க நல்லாயிருக்கும், பார்க்க பெருசாகவும் தெரியும். இந்த மாதிரி டூத் பிக்கை வச்சு இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஃப் ஆகுறதுக்கு. கொஞ்சம் சாக்லேட்டை அந்த தனியாக எடுத்து, வேறு சாக்லேட்டு நம்ம கிராம் மெஷர்மெண்ட்டில் போட்டது கிடையாது, தனியாக கொஞ்சமாக எடுத்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஃபில்லிங்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக நம்மளுக்கு நட்ஸ் லோட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மில்க் சாக்லேட் லோட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை லோட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து இந்த White சாக்லேட் தான் லோட் பண்ணியிருக்கேன். இது நம்ம சாப்பிடும்போது இடையில கொஞ்சம் கடிக்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிறைய சாக்லேட் போட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் மூணு சாக்லேட் கூட போடலாம். இது வந்து கவர்ச்சர் சாக்லேட்னால் உங்களுக்கு நல்லா மெல்ட் ஆகி கிடைக்கும். காம்பவுண்டு சாக்லேட்னால இது மெல்ட் ஆகாது. இந்த White சாக்லேட் நான் மேலே போட்டிருக்கிறது, ஓகேவா? இப்போது ஓடிஜியை நம்ம ப்ரீஹீட் போட்டாச்சு already one seventy degree Celsius. இப்போ உள்ளே வச்சிடலாம்.
இது வந்து கரெக்டாக தேர்ட்டி மினிட்ஸ் வைக்கிறேன் நான். இப்போ ப்ரௌனினா நான் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் வைப்பேன். இந்த பிளாண்டிக்கு வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வைப்பேன் நான். ஒன் செவன்ட்டியில் தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுருக்கேன். தேர்ட்டி மினிட்ஸ் வச்சதுக்கப்புறமா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு ரொம்ப பேக் ஆக வேணாம்னா நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ்ல எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். நான் வந்து நைட்டே செஞ்சேன், அடுத்த நாள் காலையில் தாங்க கட் பண்ணுறேன். தூக்கம் வந்துருச்சுன்னு தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலையில் தான் எழுந்திரிச்சி அந்தளவு கட் பண்ணி வீடியோ போடுறேன். நான் இந்த மாதிரி தாங்க கட் பண்ணி பாக்ஸில் போட்டு சேல் பண்ணுறேன். ஒரு பீஸ் ஃபிஃப்டி என்னோடய ப்ரௌனி பிளாண்டிஸ்லாம். உங்களுக்கு வேணும்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கால் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பீஸ் ரேட்லேயும் கிடைக்கும், பல்க் ஆர்டர்ஸும் கிடைக்கும். அசார்டட் ப்ரௌனிஸ்லாம் வேணுன்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த பிளாண்டி, பர்ஃபெக்டாக இருக்கும். தைரியமாக துணிஞ்சு இந்த மெஷர்மெண்ட்லாம் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் எப்போனாலும் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.